எல்லாரும் அண்ணனுக்கு ரோ போடுங்க.
Welcome back to NRI family. நம்ம இப்போ யாரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட், மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர். அவரும் மியூசிக் டைரக்டர், அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர். ஸோ அவங்கள தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னா நம்ம மால்டீவ்ஸில் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம 90s கிட்ஸோட நிறைய சாங்ஸ் வந்து பெரிய பெரிய ஹிட் சாங்ஸ்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. குத்து, எம் குமரன், சிவகாசி, ஆழ்வார் இப்படிப்பட்ட பல ஹிட்டு படத்தோட மியூசிக் டைரக்டர் தான். இப்போ கூட ரீசெண்டாக வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் தான். நீங்கள் இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க யார் அப்படின்ட்டு. ஆமாம், நம்ம Srikanth Deva சாரை தான் வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம். நம்ம Srikanth Deva சாரை வந்து மீட் பண்ணதுக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது. நம்ம ஃப்ரெண்டு பிரதீப்போட மூலமாக தான் கிடச்சிது. ஸோ வீடியோ காலில் பார்த்து பேசினோம். அப்போ வந்து நேரில் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி போய் பார்ப்போம் எப்படி என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. சரி எப்படின்னு சொல்லி தெரியல. ஃபஸ்ட் டைம் ஒரு மிகப்பெரிய ஸ்டாரை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ பார்ப்போம் எப்படி என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். Let's go.
Hi எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கணும். நான் தான் உங்க Srikanth Deva பேசுகிறேன். பத்மகுமார் அண்ணாவோட ரெஸ்டாரண்ட்ல தான் நாங்கள் எல்லாம் வந்து இப்போ உட்காந்து செம்மையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பர் டேஸ்ட், அண்ணன் செம்மையாக கவனிச்சாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம Hari brother, Bala brother and Preethi and Charlie வந்து ஒரு சாங் பாடுங்கன்னு சொன்னாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்புறம் உங்களுக்காக ஒரு சாங் ஆக்சுவலாக குத்து படத்துல இருந்து ஒரு அழகான மெலோடி சாங். ஓகே, என்னை தீண்டி விட்டாய், திரி தூண்டில் இட்டாய், என்னை நானே துளைத்து விட்டேன். ஓர் மார்கழியின் உன் பனிரவில் என்னை நானே எரித்து விட்டேன். இதழின் ஓரம் இழைந்து ஓடும் அவள் சிரிப்பில் விழுந்து விட்டேன். அவள் கூந்தல் ஏனும் ஏனி அதை பிடித்தே எழுந்து விட்டேன். கரைந்து போகும் காற்றில் ஆடும் அவள் மூச்சில் கரைந்து விட்டேன். இது போதும், இது போதும், என் வாழ்வை இழந்து விட்டேன், என் வாழ்வை வாழ்ந்து விட்டேன். ஓ, Thank you.
எல்லாரும் அண்ணனுக்கு ரோ போடுங்க.
Hi friends, வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நான் உங்க Srikanth Deva. NRI family YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எல்லாம் அவங்க டீம்லாம் இருக்காங்க இங்கே. ஸோ நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வாழ்த்துக்கள். ஸோ ஏற்கனவே வந்து NRI family YouTube channel சூப்பராக போயின்னு இருக்கு. ஸோ இன்னும் பெரிய அளவு வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். All the best bro.
Thank you, thank you sir, thank you.
Okay bro. Okay okay. வாங்க ஒரு போட்டோ.
என்ன வாங்க. ஆ சார், தான் சார், பாலாஜியா வாங்க வாங்க.
நீங்க போங்க, நீங்க காட்டுங்க.
ப்ரோ வாங்க ப்ரோ, வாங்க.
நீங்க போங்க, போங்க போமா.
ஸோ நம்ம ஒரு வழியாக வந்து நம்ம ஸ்ரீகாந்த் தேவா சாரை வந்து மீட் பண்ணிட்டு வந்தாச்சு. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டி அப்படின்னா வந்து அது இவர் தான். அவ்வளோ வந்து பயங்கரமாக ஃப்ரெண்ட்லியாக பழகினாரு. ரொம்ப ஜோவியல் டைப்பு. நாங்கள் இந்த அளவு இப்படியே ஜாலியாக இருப்போம்னு சொல்லிட்டு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. செலிபிரிட்டினாலே வந்து அவங்க ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் அங்கே இங்கே இருப்பாங்கன்னு சொல்லி தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. அவங்க வந்து நாங்கள் மீட் பண்ண இடமே வந்து ஒரு சின்ன ஒரு ஹோட்டலில் தான் வந்து மீட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 1 hour அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணோம். பயங்கர ஜாலியாக இருந்து நல்லா நல்ல ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே வந்து நல்லா பேசினாரு. அடிக்கடி மிமிக்ரி எல்லாம் பண்ணி பயங்கர காமெடியெல்லாம் வேற பண்ணிட்டு இருந்தாரு. மூஞ்சே சுளிக்காம நல்லா பேசிக்கிட்டே இருந்தார். இன்னும் விட்டா இன்னும் கூட நேரம் பேசிட்டு இருப்போம். ஆனால் டைம் வந்து இப்போ மணி 12:30 மணி ஆயிட்டு. அதனால வந்து உடனே வந்து நாங்கள் முடிச்சுட்டு வந்துட்டோம். சரி, ஏன்னா அவங்களுக்கும் டயர்ட் ஆகுது, நாளைக்கு வந்து அவங்க ஊருக்கு வேற போகணும். இந்த மாதிரி நாங்கள் கேட்ட உடனே வந்து எங்களுக்கு அந்த பாட்டெல்லாம் பாடி கொடுத்தாங்க. யாருமே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. என்னோட மொபைலை வாங்கி தான் வந்து அந்த லிரிக்ஸ் எல்லாம் வேற நான் தான் எடுத்து கொடுத்தேன். ஸோ அதுவும் ஒரு ஹாப்பி தான். ஏன்னா நம்ம ஃபோனெல்லாம் கை வச்சுட்டு அவங்க வந்து பாட்டு பாடிட்டு இருந்தது ஒரு ஹாப்பி தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த டே வந்து ஒரு ரிமார்க்கபிள் டே தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து, ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டி வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸ்ரீகாந்த் தேவா சார் வந்து இன்னும் நிறைய அவார்டெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட விஷஸ். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நிறைய விஷஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. Thank you so much sir. So இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்து நம்ம ஊரில் பார்க்கறது கூட வந்து நமக்கு சான்ஸ் கிடைக்காது. ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே மால்டீவ்ஸில் இருக்கிறதுனால இது ஒரு சான்ஸ் தான். ஸோ அதுவும் நம்ம ஃப்ரெண்டு பிரதீப்புக்கு வந்து ரொம்ப thanks. ஏன்னா அவர் தான் வந்து எங்களை வந்து கொஞ்சம் லிங்க் பண்ணி விட்டது. So thank you Pradeep. இந்த வீடியோ வந்து இதோடு முடிய போகிறது கிடையாது. இன்னும் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து நம்ம சேனலில் வருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். எங்கள் சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். See you.